காத்தான்குடி நகர சபைக்கு தெரிவாகிய உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் காத்தான்குடி நகரசபைக்கு தெரிவாகிய நகர முதல்வர், பிரதி நகர முதல்வர் மற்றும் உறுப்பினர்கள், மண்முனைப்பற்று பிரதேச சபைக்கு தெரிவான ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர், சுயேட்சை குழு உறுப்பினர் ஆகியோருக்கான சத்திய பிரமாண நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் இடம்பெற்றது. நகரசபை முதல்வர் SHM Asfar தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் சட்ட முதுமானி ரவுஃப் ஹக்கீம், கட்சியின் பிரதி தலைவர் கலாநிதி MLAM Hezbollah, கட்சியின் பிரதி தேசிய அமைப்பாளர் MS Uthuman Lebbe, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MS Naleem ஆகியோர் அதிதிகளாக கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்வில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதுடன் கட்சியின் தலைவர் கட்சி ஆதரவாளர்களால் கௌரவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.